ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், hardik pandya வந்து விக்கெட் எடுத்த உடனே தலை தோனி கொடுத்த ரியாக்ஷன் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பெரிதும் வந்து எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பேட்டிங் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. துபாய் இன்டர்நேஷ்னல் cricket ஸ்டேடியத்தில் தான் இந்த போட்டி வந்து நடக்குது. இப்போ இதில் வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு வந்து ரெண்டு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா ரெண்டு ஓப்பனர்ஸுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம பவுலர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 6 பவுலர்ஸை வந்து rohit sharma வந்து யூஸ் பண்ணியிருப்பார். நமக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் 3 பேரை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். ஸ்பின்னர்ஸ் 3 பேரை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். வேரியேஷன் வந்து காமிச்சிருப்பார். இதில் வந்து இமாம் உலக் பாகிஸ்தான் அணியில் பார்த்தீங்கன்னா 10 ரனில் ரன் அவுட் ஆகி வெளியேறியிருப்பார். அதேமாதிரி பாபர் அசாமும் பார்த்தீங்கன்னா 23 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஃபஸ்ட்டு விக்கெட்டாக பாபர் விக்கெட் தான் விழுந்திருக்கும். பாபர் அசாம் அவுட் ஆக்குனது வந்து யார் அப்படின்னா hardik pandya தான். பாண்டியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான மேட்சஸில் ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அதுலேயும் வந்து ஒரு குறிப்பாக பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அந்த மாதிரி வந்து பாபர் அசாமா பாண்டியா தான் வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அவுட் ஆக்கியிருப்பார். ஆரம்பத்தில் வந்து முதல் 2 விக்கெட் வந்து போயிருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் ரிஸ்வான் வந்து பொறுப்பான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். சவுத் சாகில் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து ரிஸ்வான் வந்து பில்ட் பண்ணியிருப்பார். ரிஸ்வானுக்கு கண்டிப்பாக இந்த போட்டி அப்படிங்கிறது வந்து பயங்கர ப்ரெஷராக வந்து இருக்கும். ஏன்னா வந்து 2017 பார்த்தீங்கன்னா champions trophy வந்து பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஃபைனல் மேட்ச்சில் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம இந்திய அணியில் எப்படி வந்து virat kohli கேப்டனாக இருந்து அதுக்கப்புறம் rohit sharma வந்தாரோ அந்த மாதிரி வந்து பாபர் அசாமுக்கு பிறகு வந்து ரிஸ்வான் வந்து கேப்டன் பொறுப்பு வந்து ஏற்றிருக்காரு. அப்போ நடப்பு சாம்பியன் அப்படிங்கிறப்ப அந்த நடப்பு சாம்பியனை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த ப்ரெஷரான ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரிஸ்வானும் சவுத் ஷகீலும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. சவுத் ஷகீல் பார்த்தீங்கன்னா 62 அடிச்சிருப்பாரு. ரிஸ்வான் வந்து 46 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. அக்சர் பட்டேல் ஓவரில் வந்து ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருப்பார். அதுவும் வந்து போல்ட் ஆயிருப்பார். இப்போ இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அக்சர் பட்டேலுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை rohit sharma வந்து கொடுத்துட்ருக்காரு. ஒரு காலத்தில் வந்து எப்படி வந்து அஸ்வின் ஜடேஜா இவங்களுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவத்தை இப்போ வந்து அக்சர் பட்டேலுக்கு rohit sharma கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா வந்து எந்த பவுலருமே வந்து 8 ஓவருக்கு மேலே போடாதப்ப 10 ஓவருமே அக்சர் பட்டேல் வந்து முதல் ஆளாக வந்து போட்டு முடிச்சிருப்பார். இந்தியா சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து அக்சர் வந்து முதல் ஆளாக 10 ஓவர் போட்டு 49 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வந்து கைப்பற்றியிருப்பார். அதே மாதிரி வந்து ஒருத்தருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து பெருசாக இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க, தலா ஒரு ஒரு விக்கெட் அந்த மாதிரி வந்து கைப்பற்றியிருப்பாங்க. அதேமாதிரி hardik pandya வந்து ஆரம்பத்திலே வந்து 2 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். பாபர் அசாமுடைய விக்கெட் அவர் வந்து அவுட் ஆக்குனார். அதே மாதிரி சவுத் சாகிலோட விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து hardik pandya தான் வந்து எடுத்திருப்பார். ரெண்டுமே முக்கியமான விக்கெட்டு. அப்போ வந்து பாண்டியா தான் வந்து எடுத்திருப்பார். அப்போ வந்து பாபர் விக்கெட் எடுத்தப்போ தான் வந்து தலை தோனி வந்து ஒரு ஃபேன் பாயாக மாறி ஒரு சந்தோஷப்பட்டிருப்பார், ஷாக்கிங் வந்து ஆயிருப்பார். தோனி வந்து இப்போ ஏதோ ஒரு ஆட் ஷூட்டில் வந்து அவர் வந்து இருக்கார். எல்லோ ஜெர்சி போட்டுக்கிட்டு அந்த ஷூட்டிங்கில் வந்து நடிச்சிட்டு இருந்திருப்பார். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்சை வந்து பார்த்துருக்காரு. ஏன்னா வந்து சாம்பியன் ட்ராஃபிங்கிறது முக்கியம்னு தெரியும். இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படிங்கிறப்ப அது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தோனிக்கு வந்து தெரியும். தோனி தலைமையில் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கப்பு வாங்கியிருக்கோம். இப்போ வந்து திரும்ப வாங்குவோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு பார்த்தீங்கன்னா தலை தோனி பார்த்துட்டு இருந்திருப்பார். பாபர் தான் மெயின். அப்போ பாபர் ரிஸ்வான் வந்து ரெண்டு பேருமே முக்கியமானவங்க. அதில் பாபர் விக்கெட்டை பாண்டியா எடுத்தோன்னா பயங்கரமாக ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டோட வந்து ரொம்ப எக்ஸைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா தலை தோனி வந்து ஒரு ஃபேன் பாயாக மாறி மேட்ச் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். நன்றி.